ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்குர சனி பியஜ ராகவே கேதவே நமக. நவக்கிரகங்கள் நற்பாதங்களை தொட்டு வழங்குகிறோம். இன்று வரும் சுக்கிரபெயர்ச்சி காலபுருஷனுக்கு பன்னிரண்டு என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானம் மீன ராசி. இந்த ராசியின் அதிதேவதை குரு பகவான். இங்குதான் புதன் பகவான் நீச்சபலமும் மிகவும் சுகபோகத்தை தரக்கூடிய சுக்கிர பகவான் அதி உச்சமும் அடையும் அதி உன்னத ராசி. இந்த ராசி தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் ராஜயோகம் பெற்ற ராசி. குபேர பகவான் அவதாரம் செய்த ராசி இந்த பூரட்டாதி நட்சத்திரம். காமதேனு அவதாரம் செய்த ராசி இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம். மேலும் ரேவதி நட்சத்திரம் கமிஷன் கான்ட்ராக்டரில் ஆலோசனை கூறுவதில் வல்லவராய் இருக்கின்றது. ஆக மொத்தத்தில் உத்திரட்டாதி, பூரட்டாதி, ரேவதி என்று சொல்லக்கூடிய ராஜயோக நட்சத்திரங்கள் மூன்றும் முதல் தரமான முத்தான ராஜயோகங்களை பெற்ற முதல் தரமான ராசி இந்த உபயராசி என்று அழைக்கப்படும். நீர்நிலைகளை வாழக்கூடிய தன்னை சுற்று நீர்நிலை தோட்டங்களை அமைத்துக் கொள்ளும் ராஜயோகம் பெற்றவர்கள் தான் இந்த மீனராசி உத்த மகா கெட்டிக்காரர்களும் மகா யோகக்காரர்கள் மகா தனவந்தர்களும் இருக்கின்றார்கள். இவர்கள் உலக அரசியலை புரட்டி போடும் மகா வல்லவரும் நல்லவருமா இருக்கின்றார்கள். இவர்களுக்கு இவர்களுக்கு இவர் ஜாதகத்துக்கு மூன்று என்ற முயற்சிஸ்தானாதிபதியும் எட்டு என்ற பணவரஸ்தானத்தின் அதிபதியாகிய சுக்கிர பகவான் ஆறாம் இடத்தில் மறந்து யாரும் எதிர்பாராத மிகரீத ராபஜயோத்தை என்று முதல் தருகின்றார். வரும் அக்டோபர் ஒன்பது வரை இருபத்தி ஆறு நாட்களில் இவர்கள் வீட்டில் காட்டில் பணமழை பூமழை பொழிந்து வண்ணங்கள் வாழ்த்த பூமழை பொழிகின்றது என்று சொல்லும் அளவுக்கு இவர்களில் பணமழை பொழியப் போகின்றது. எதிர்பார்த்து கொள்ளுங்கள் சகோதர சகோதரிகளை. நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் இன்று முதல் உங்கள் வீட்டில் காட்டில் பணமழை பொழியும் காலம், பெருமழை பொழியும் காலம், தனவரவு மிகுதியாக நேரம். இங்கு செய்கின்ற காரியங்கள்லாம் உங்களுக்கு பல வழிகள் லாபங்கள் குவியப் போகின்றது. லட்ச ரூபாய் சம்பாதித்து கொண்டிருக்கும் ஒரு மானிடருக்கு இந்த காலகட்டங்களில் அது பல லட்ச ரூபாய் மாறக்கூடிய நேரமும் லாட்ரி யோகமும் அடிக்கப் போகின்றது. வெளிநாட்டில் இருப்பவருக்கு மிகவும் இனிப்பான நல்ல செய்தி கிடைத்து அங்கே செட்டில் ஆகக்கூடிய மிகப்பெரிய பொருள் தனவரவு குவிய போகிறது. மிக மிகப்பெரிய உயர் அதிகாரி நற்பதிப்பு கிடைத்து அந்த இடத்துல செட்டில் ஆகக்கூடிய ராஜ்யம் கிடைக்கப்படுகிறது. இவர்கள் செய்கின்ற தொழிற்ஸ்தானங்களை எக்ஸலன்ஸ் விரிவுபடுத்தக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். அதற்கேற்ற பணபரவும் தனபரவும் குவியும். அரசு அதிகாரியிலிருந்து உயர் நல்ல பதவி கிடைக்கக்கூடிய நல்ல நன்மதிப்பு கிடைக்கும். மேலும் மாணக்கர்கள் பல்வியில் உயர்கல்வி கிடைக்கக்கூடிய தனவரவு பொருள் வரவு மிகுதியாய் கிடக்கும். அரசியலில் சாதாரண தொண்டனாக இருப்பவருக்கு மிகவும் ராஜயோகம் பதவிகள் கிடைத்து மிகவும் தனவரவு மிகுதியாக கிடக்கும். தனவரவு இந்த காலகட்டத்தில் குறைவில்லாமல் மிகப்பெரிய ராஜயோகம் ராஜாங்க பட்டியலில் இந்த மீனராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்துக்கு வருவது நிதர்சனமான உண்மை. இவருடைய முயற்சிகள்லாம் பல வண்ணங்களில் ஜெயிக்கக்கூடிய ராஜயோகம் ஏற்பட்டு தனவரவு மிகுதியாய் பெறக்கூடிய நேரமும் பொருள்வரவு குபேர துல்லிய ராஜயோகமாக மாறக்கூடிய நேரமும் வரக்கூடிய இவர்கள் ஆசைகள், எண்ணங்கள், அபிலாசைகள் நிற்கக்கூடிய நேரங்களாக மிகப்பெரிய பொன்னாபரணத்தை நேரமாக மண்ணாபரணத்தை வாங்கி குவியக்கூடிய நேரமாக வந்து இந்த இருபத்தி ஆறு நாட்களும் அக்டோபர் ஒன்பதுக்குள் இவர்களுக்கு மிகப்பெரிய ஆனந்த பணமழை பொழிந்து மிகப்பெரிய சாதாரண நிலையில் இருந்தவர்கள் சக்கரவர்த்தியாய் மாறி பலருக்கு உதாரணமாய் மிகப்பெரும் பேரரச வாழக்கூடிய நேரத்தை இந்த மீனராசிக்காரர்களுக்கு எட்டக்கூடிய சுக்கிர பகவான் ஆறாம் இடத்தில் மறந்து அபூர்வ தனயோகத்தை மிகவும் எதிர்பாராத பெரும் பணத்தொகையும் இவர்கள் யாரும் எதிர்பார்க்காத வகையில் செல்வாக்கும் மழை போல் பூமழை போல் பொழியக்கூடிய நேரங்களை இந்த காலகட்டங்களில் பெற போகிறாங்க. இந்த காலகட்டங்களில் இவர்கள் மேலும் இன்னும் தனவரவு மிகுதியாக பெற்றுக்கொள்ள திருச்சி உள்ள ஸ்ரீ ரங்கநாதர் என்று அழைக்கப்படும் ஸ்ரீ ரங்கநாதருடைய திருப்பாதத்தை இவர்கள் அவசியம் சென்று தரிசித்து வர ஸ்ரீ அந்த ரங்கநாதருடைய திருப்பாதமே சுக்கிர பகவான் இருப்பதால் இவர்கள் இதை பார்த்து வழிபட்டு வரும் இவர்கள் யோகங்கள் பழக்கிட்டோம். மேலும் அங்குள்ள தாயாரையும் இவர்கள் வழிபட்டு அங்குள்ள சக்கரத்தாழ்வரையும் கடாழ்வரையும் ஸ்ரீ ராமதேவரையும் வழிபட்டு ஸ்ரீ ராமானுஜரையும் வழிபட்டு வரும்போது இவர்கள் வாழ்வில் எண்ணில்லா செல்வாக்கு யோகம் கிடைப்பது நிதர்சனமாக உண்மை. மேலும் காமதேனையும் வழிபடலாம். மேலும் பசுமாட்டுக்கு தினமும் அகத்திக்கீரை, வாழைப்பழம், இனிப்பு பதார்த்தங்களை கொடுத்து வழிபட்டு இருபத்தி ஆறு நாட்களை மிகுதியாக செல்வாக்கு யோகம் பெற்று மிகப்பெரிய தனபரவு பொருள்பரவு குபேர துல்லிய ராஜயோகம் பெற்று இன்னும் மேலும் பொருள் குவிக்கக்கூடிய நேரங்களை யார் எதிர்பார்த்த தனபரவு யோகங்களை இந்த மீனராசிக்கு குபேர துல்லிய ராஜயோகத்தை சுக்கிர பகவான் தருவது இந்த இருபத்தி ஆறு நாட்களில் மீனராசிக்கு நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.